Hello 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 mic set hello. எல்லாம் அப்படியே கொஞ்சம் உட்காருங்க. எல்லாம் அப்படியே கீழே கொஞ்சம் உட்காருங்க. அண்ணன் பேசுவாங்க. எல்லாம் அப்படியே கீழே உட்காருங்க கொஞ்சம். எல்லாம் ஆம்பளை எல்லாம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிருங்க. ஆம்பளை எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க. அண்ணன் இப்ப எல்லாரும் பேசுவாங்க. சரி சரி.
ஹலோ, கோவில்பட்டியில் அமைந்திருக்கும் வீரவனஞ்சா மன்னம் நமது மறவர் காலனியில் அருள் பார்த்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூமாரியம்மன் பசும்பொன் சக்தி விநாயகர் திருக்கோயிலுக்கு இன்று திருப்பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த திருப்பணி நிகழ்ச்சிக்கு பொருளுதவி வழங்க வந்திருக்கும் ஏழையின் ஒருவன் நெல்லை நாயகன் அன்பு சகோதரர் டாக்டர் எம் குமார் தேவர் அவர்களை எங்களது மறவர் காலனி கிராமத்து சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அதாவது நம்ம எத்தனையோ தலைவரை பார்த்துருக்கிறோம், எத்தனையோ தலைவரை பயணிச்சிருக்கிறோம். அது என்னன்னா எல்லாருமே வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டு அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு அதில் ரெடி பண்ணிடுவோம், இதில் ஆட்டோ போடுறோம், இதில் ஆட்டோ போடுறோம் வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஆஃபீஸை நன்கொடை வழங்க கேட்டு போட்ட ஒரே தலைவர் நம்ம அன்பு அண்ணன் குமார் தேவர் அவர்கள். குமார் தேவர் தான் அந்த ஆஃபீஸை நன்கொடை கேட்டு போட்டிருக்காரு. மற்றவங்க அதில் ரெண்டு ரூபா பத்து ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா நினைப்பாங்க. நான் எத்தனையோ தலைவர் பயணிச்சிருக்கோம். நானும் அரசு ரெண்டாயிரத்துல இருந்து நின்றுருக்கேன், கவுன்சில் பல்பு தலைவர், பஞ்சாயத்து தலைவர் எல்லாரும் நின்றுருக்கேன். எத்தனையோ தலைவர் பயணிச்சிருக்கோம். என்னோட அன்பு அண்ணன் குமார் மாதிரி எந்த தலைவரும் நான் பார்த்து கிடையாது. அதனால அவர்களை பின்தொடர்ந்து இருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம பத்து தடவை போகணும். போய் இந்த மாதிரி கோயிலுக்கு இது கோபுர வேலை நடக்கல செய்யலைன்னு சொல்லி நம்ம கேட்போம். ஆனா தேடி வந்து ஒரே நபர் யாராவது உண்டா சொல்லுங்க? தேடி வந்திருக்காரு. அதான் சினிமா அந்த பூமாரி மேல பார்க்கணும், பூமாரி அவனுக்கு செய்யணும் அப்படின்னு உணர்வோட தேடி வந்த நபர் தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. எத்தனையோ தலைவர் இருக்கும், நாலு பேர் அரசியல் வாங்க, நாளைக்கு வாங்க, நாளை கழிச்சு வாங்க, அடுத்த வாரம் வாங்க அப்படி சொல்லுவாங்க. ஒரு தடவை வந்தாரு அண்ணன், மறு தடவை நான் கோயிலுக்கு செய்யணும், அந்த கோயிலுக்கு நம்மளே போய் கொடுப்போம், அந்த மக்களுக்கு அவங்களால முடிச்சு உதவி செய்யணும். ஒரே அன்புள்ள அன்புள்ள கொண்டு ஒரே அண்ணன் அண்ணன் குமார் தேவர் அவர்கள் தான். அவர் வந்து நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்குவோம், ஆதரவு வழங்குவோம், அன்பு வரல. நாங்களும் போயிருக்கோம். எத்தனை ஒரு சமீபத்தில் போயிருந்தோம் ஒரு ரெண்டு மூணு நாள் நிகழ்ச்சிக்கு பதினாறு காளி பூஜை, அதாவது இப்போ முத்தாளங்களுக்கு வேஷம் போட்ட டீமு பதினாறு டீமு.
ஒரு மணிக்கு போனவங்க பத்து மணிக்கு அண்ணன் சந்திக்க முடியுது. பதினாறு பேருக்கும் என்ன செய்யணும்னு கேட்டது அண்ணன் என்ன சொல்லுவோம், காளி பூஜை அண்ணான போடுறோம் நாங்க இருபத்தஞ்சாயிரம் அடிக்கும், இருபத்தஞ்சாயிரம் அடிக்கும். அதுல ஒரு எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பாசுங்க ஐம்பதாயிரம் அடிக்கும். நன்கொடை கொடுத்த அண்ணன் அன்னைக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய் செஞ்சிருக்காரு. அவர் நன்கொடை வழங்குறதுக்கு உருவாக்கப்பட்டவர். அவர் என்ன நினைக்காரு, ஒரு சின்ன சூழ்நிலை நம்ம பத்து ரூபாய் சம்பாதிச்சு பண்ணிருக்கோம், வீட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க மத்தியில நம்ம மக்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நம்மளா மட்டும் உதவி செய்யணும் ஒரு உணர்வோட உள்ள அன்பு அண்ணன் எங்க அண்ணன் குமார் தேவர் இருக்கிறான். அவரோட தேடி வந்திருக்காரு. அவர் புகழ என்னைக்கு நினைக்கணும். இந்த சிறு பூமாரி மேலும் பசும்பொன் சக்தி நேர் அருளால அண்ணன் நீராடி நூறாண்டுகளை வாழ வாழ வேண்டும் எங்க மறவர் காலனி பொதுமக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கிடுவோம். நன்றி, வணக்கம். ஏழை ஏழை ஒருவர், அதாவது ஏழை ஒருவன் ஒரு கருத்து. அவர் கோடீஸ்வரர் ஒருவர், கோடீஸ்வரர்களுக்கு ஈக்குவல் அடிச்சுக்கிட்டு இருக்காரு அண்ணன். கோடீஸ்வரர் கூட செய்ய மாட்டான், பத்து ரூபாய் காசு மேப்பில் வச்சு தர மாட்டான், சும்மா பணம் இருக்கும் நடிப்பான். ஆனா துட்டு துட்டு பார்க்காம என்ன செய்யணும், வீட்டு தேடி வந்தது கூட இந்த ஐயாயிரம் வச்சுக்கோ, ரெண்டாயிரம் வச்சு செலவு வச்சுக்கோ, சாப்பிட்டு போ, சாப்பிட்டியா? நானும் ஒரு அஞ்சு தடவை சந்திக்க போயிருவானுங்க. அஞ்சு தடவை என்ன சாப்பாடு வேணுமோ பிரியாணி சாப்பாடு சாப்பிடு, பரோட்டா சாப்பிடு, வீட்டுக்கு வெளில கொண்டு போங்க. அந்த பாச உணர்வு உள்ள ஒரே அண்ணன் அண்ணன் குமார் தாரு. அது ரொம்ப புகழ வேண்டாம், புகழ அண்ணன் பிடிக்காது, இருந்தாலும் என்ன சொல்ல முடியல. அப்படி பாச உணர்வு உங்களை தேடி வந்திருக்காரு. எல்லா சீவல் சிறப்பு அண்ணன் செஞ்சு கொடுப்பாரு. இந்த கும்பாபிஷேகம் அண்ணன் தலைவர் சீவர் சிறப்பு நடக்கும். எல்லாம் உங்க ஒத்துழைப்பு நடத்தணும். அண்ணன் செஞ்சு கொடுப்பாரு. ரொம்ப நன்றி. இப்போ அண்ணன் ஏழை ஒரு அண்ணன் நெல்லை நாயகன் எங்க அண்ணன் குமார் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இங்கே எப்படி வந்தேன், யார் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்றத தாண்டி இந்த மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய இந்த அருள் வாக்கில் இந்த அருளில் ஒரு காந்த சக்தி இருக்குது. இங்கே வந்தது இந்த நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்ததெல்லாம் ஒரு பெரிய சக்தி தான். எல்லாத்தையும் தாண்டி மனுஷனை பார்த்து, ஆளை பார்த்து, அழகை பார்த்து, உங்களுடைய தோரணையை பார்த்து நீங்கள் வேணும் நான் வேணுன்றதெல்லாம் தாண்டி உங்களுடைய கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு வர்றது உங்களை நினச்சி வர்றது. இது இது வந்தது அந்த ஆலயத்தோடைய இது ஒரு பெரிய ஒரு பாக்கியம் இங்கே வந்தது. அது காந்தம் என்னையை இழுத்துட்டு வந்துருச்சு. பட் என்னை இங்கே சார்ந்த என்னுடைய தம்பிமார்களை அதே மாதிரி என்னுடைய ஆஃபீஸும் ஆஃபீஸும் ஒரு காந்தம் தான். இங்கேருந்து என்னுடைய தம்பிமார்கள் ஒரு நாலு பேர் நைட்டு ஃபுல்லாக என் கூட இருந்தாங்க. அவங்களெல்லாம் கேட்டு பாருங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. என் கூடயே இருந்தாங்க விடிய விடிய. அவங்க போகிறதுக்கு அவங்கள விடவே இல்லை, நானே விடலை. விடிய விடிய என் கூடயே வச்சுக்கலாம் அப்படின்றதெல்லாம் முடிவு பண்ணிட்டேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அவங்க கடைசி வரைக்கும் விடிய காலம் நாலு மணி வரைக்கும் முகம் சுளிக்காம ஒரே சிரிப்பா இருந்த ஒரே காரணத்துக்காக எத்தனை பேர் திருநெல்வேலியில் கூப்பிட்டாலும் கோவில்பட்டி மண்ணு மறவர் காலனிக்கு போயே ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில எவ்வளைகள் தடைகள் உடைகள் வந்தாலும் இந்த மண்ணிற்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடிப்பான். கிள்ளி மாதிரி மறவர் காலனிக்கு சொல்லி அடித்த டயத்துக்கு வந்தவன். திருநெல்வேலி மண்ணில் கோலாகலமாக பெரிய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஃபங்க்ஷனே நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம மண்ணுக்கு வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் தான் இந்த கோவில்பட்டி மண்ணில் இருக்க தேவமாருக்கு. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தப்பு கணக்கு போட வேண்டாம். ஏழைன்னு ஒன்று ஒரு பாசக்காரன், அவன் எங்கடா சாதாரணமாலாம் எதுவும் நினச்சிட வேண்டாம். நான் நினச்சா கோட்டையை கட்டி கொடுத்துருவேன். அது சார் அது வந்து வீம்புக்கு பண்ண மாட்டேன். அந்த மாதிரி ஒரு பாசக்காரன் இந்த மண்ணுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன புலியெல்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பூனையா மாதிரி எலியா மாறிட்டு இப்ப சரியா நான் வந்துடுவேன். இது என்னுடைய மண், என்னுடைய சொந்த பந்தம். இந்த ஸ்பீக்கரு மைக்கு அதை கண்டுலாம் பேசிட்டு போகிறவங்களாம் கிடையாது. சொன்னால் செய்வேன், அது உண்மை. சரியா? இது எல்லாமே என்னுடைய குடும்பம், என்னுடைய அக்கா தங்கச்சி. நானும் கீழே தான் உட்காந்துருக்கணும். சரி ஸ்டூலில் உட்காந்துருக்கேன். நான் நிறைய ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியிருக்கு, சட்டை அழுக்காயிடக்கூடாது, அதனால தான் உட்காந்துருக்கேன். சரியா? எல்லாரும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் நினச்சா நான் செஞ்சிருவேன், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது முடியும். இந்த இடத்துக்கு யாரெல்லாம் வருவா அப்படின்றதுலாம் உங்களுக்கு இன்னும் நிறைய சாக் நியூஸ்லாம் இருக்குது. என்னுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு வருவேன் கண்டிப்பாக. என்னுடைய என் ஃபேமிலி, என்னுடைய மிஸ்ஸஸ்லாம் கூப்பிட்டு வருவேன் கண்டிப்பாக. சரியா? நான் எங்கேயுமே கூப்பிட்டு போனதில்லை. இந்த மறவர் காலனிக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் இருக்குது, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவேன். அப்போ இங்கே இருக்கிற என்னுடைய அண்ணன் தம்பி சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே ஒரு பின்னணியாக ஒரு பேக்ரவுண்டாக இருப்பேன். நீங்களாம் இருக்க ஒரு நம்பிக்கை நட்சத்திரத்தில் தான் நான் வலம் வந்துட்டுருக்கேன். திருநெல்வேலியில் ஒன்றுனா மறவர் காலனி அங்கே இருக்கும். மர அதே மறவர் காலனியில் ஒன்றுன்னா திருநெல்வேலியில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்க அத்தனை கிராமத்தில் இருக்க என்னுடைய தம்பி படையே இங்கே வந்திருக்கும். அது உண்மை. நீங்கள் எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்றத ஆசைப்படுறேன். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்றத ஆசைப்படுறேன். நீங்கள் போக முடியலன்னா அந்த இடத்துக்கு போக வைப்பேன் நான். அண்ணன் மேலே ரொம்ப பிரியம் உண்டு. வரும்போதே எல்லாம் அண்ணனுக்கு அடிச்சியா அண்ணனுக்கு அடிச்சியான்னு கேட்டேன். ஒரு நாள் நேசிச்சாலும் அது அந்த வழியை வரும்போது அவங்கள பார்க்காம பேசாம வரமாட்டேன். எதிரியை கூட ஃபோன் அடிச்சு தான் வருவேன். டேய் கோவில்பட்டிக்கு வர்றேன், நீ எங்கே இருக்கேன்னு கேட்பேன். அவங்க தேவை இவங்க தேவைலாம் கிடையாது, எனக்கு எல்லாருமே தேவை. அதனால இந்த மண், இந்த இடம், இப்போ உட்காந்துருக்க இடம்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு இனிமே ஒரு வரைபடமே வரைஞ்சிருக்கேன். கண்டிப்பாக மாறும். அது இந்த நம்ம இப்போ மண்ணில் உட்காந்துருக்கோம், அது டைல்ஸாக மாறும், மார்பிளாக மாறும். கண்டிப்பாக இந்த இடமே ஒரு லட்சியமாக மாறும். அது நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக நடக்கும். இந்த மண்ணில் இந்த கோவிலில் நல்லா பிரம்மாண்டமாக இருந்தால் உங்கள் வீடு எப்படி இருக்கோ அதே மாதிரி இதை மாற்றுவேன் நான். ஆனால் நான் வெறும் குமாராக இல்லை, உங்கள் வீட்டில் ஒருத்தனாக இருப்பேன். கண்டிப்பாக நிறைய பேச வேண்டியிருக்கு, திருநெல்வேலிக்கு போக வேண்டியிருக்கு, தப்பாக எடுத்துட வேண்டாம். ரொம்ப எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறேன். இதுக்கு புள்ளி வைக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்தேன். ஒரு அட்வான்ஸ் புள்ளி வைக்கிறதுக்கு தான் வந்தேன். அதை ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு போவேன். அடுத்தால ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்டில் ஏறும், வேலைக்கு நடக்கும். இதுக்கு டேட்டு குறிச்சிருங்க, எல்லா நாளும் குறிச்சிருங்க. எல்லாத்தையுமே கூப்பிட்டு ஒரு பிரம்மாண்டமாக நடத்தணும். கோவில்பட்டியில் யாரும் நடக்காத ஒரு கும்பாபிஷேகமாக நடக்கணும். அதை மட்டும் மறந்து வச்சுங்க. இந்த மண்ணில் எத்தனையோ பெரிய பெரிய கோடீஸ்வரன் பணக்காரன் எவன் இல்லாமல் இருக்கும். அந்த ஏழையின் ஒருவன் சொல்லி ஒரு கும்பாபிஷேகம் நடந்துச்சுடா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும். அதுக்கு முழு சப்போர்ட்டு நான் இருப்பேன். அதுக்கு எத்தனை லட்சம் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் அதில் எ அதில் உங்களுடைய பங்களிப்பு ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒவ்வொரு ரூபாயாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுவேன். எதையுமே நான் மட்டும் செய்வேன், நான் மட்டும் ஃபஸ்ட்டு அப்படின்ற முடிவு என்னுடைய வாழ்க்கையில் கிடையாது. எல்லாருடைய பங்களிப்பு இருக்கணும், எல்லாருடைய ஒற்றுமை இருக்கணும், நம்ம எல்லாத்தையும் அரவணைக்கணும். நான் எப்படியோ அதே மாதிரி நீங்கள் இருக்கணும்னு நினைப்பேன். இந்த ஏழை இன்னொருவன் திருநெல்வேலியில் இருக்கிற மாதிரி மறவர் காலனியில் ஒருத்தனை நான் உருவாக்குவேன், மனசில் வச்சுக்கோங்க. ஏமா என்னுடைய குணம் மாதிரியே இங்கே ஒருத்தனை உருவாக்குவேன், என் தம்பியை உருவாக்குவேன். அதே தம்பியை எப்படி உருவாக்குன்னு பார்த்தீங்கன்னா, என் கூட பத்து நாள் வந்தால் தன்னால் அந்த தம்பி உருவாகிடுவான், அதில் எந்த மாற்றம் கிடையாது. நான் ஃபோன் போட்டு கூப்பிட்டா பாசத்தில் ஓடி வர தம்பியை தான் உருவாக்கி வச்சிருப்பேனே தவிர காசு பணத்துக்கு புரட்டாக்கு யாரையும் கூப்பிட மாட்டேன். அந்த தம்பியும் அப்படி வரமாட்டான். இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அது தெரிஞ்சுதான் நான் கருப்பு வெள்ளையாக மாறி இருக்கேன். அதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க, சரியா? எல்லாரும் டாட்டா காட்டிட்டு அந்த க அந்த ஒரு எலெக்ஷன் வந்துச்சுன்னா அந்த டயத்தில் மைக்கில் நின்று கத்திட்டு போயிடுவான். இது பாசக்கார வேட்டி பாசக்கார சட்டை. எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பேன். நீங்களே கூப்பிடலைனாலும் உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன். அப்படி ஒரு ஆள். நான் எப்படி சொல்கிறேன்னு தெரில, என்னை புரிஞ்சுக்கங்க. சொன்னேன், வந்தேன், செய்வேன், சொல்லுவேன், சரியா? நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். நன்றி.
தம்பி நன்றி பண்றியா? ஹலோ, அதாவது நாங்களும் அண்ணனை வந்து ஒரு சமீப காலமாக பழக்கம். ஆனால் வந்து எங்களை நாங்களே சுற்றி உள்ள எல்லா கிராமத்துக்கும் கூட்டி போயிட்டார் அண்ணன். பூலாம், கோடிக்குளம், கீழத்தாழ்வூர் எல்லாம் அங்கே உள்ள பகுதி ஃபுல்லாமே கூட்டி போயிட்டாரு. கரையிருப்பு நம்ம சமூக பெருத்த ஏரியாவில் ஃபுல்லாமே அண்ணன் நுழையிட்டால ஊரே திரண்டு வரவேற்பு கொடுத்து அந்த ஏரியா நான் பார்த்தே கிடையாது. எங்களே ஊருக்கு வாங்க போயிட்டு வருவோன்ட்டு சிறப்பாக பண்ணாரு. அண்ணனுக்கு உற்சாகமான கூட்டம் இருக்கு.
அந்த காளிப்பறை நிகழ்ச்சிக்கு ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு காளிப்பறை டீம் வருது. அத்தனை பேரும் இல்லை சொல்ல என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படி அவர் இருபத்தஞ்சாயிரம் அடிக்கிறீங்களா அப்படி செய்யக்கூடிய நபர். அண்ணன் வந்து பணம் காசுக்கு ஆசைப்படலை. நம்ம நம்ம மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கஷ்டப்பட்ட மக்களுக்கும் இல்லாதவருக்கு செய்யணும் ஒரே உணர்வு. ஏன்ட கூட சொல்லிட்டார் அண்ணன், நம்ம வீட்டில் பிள்ளை கஷ்டப்பட்டவங்க தாய் தான் பிள்ளையா படிச்சு கஷ்டப்பட்ட படிப்புக்கு வசதி இல்லையா கூட்டுவாங்க, நான் செஞ்சு தரேன். அந்த சொன்ன உணர்வு தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அண்ணனுக்கு பிடிச்சி போச்சு. அதனால அண்ணன் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு யாராவது கூட்டுவாங்க செய்வாங்க. என்ன செய்ய போறோம், பணத்தை வச்சு என்ன செய்ய போறோம்? விஜயகாந்த் சொன்ன மாதிரி காசு காசு பணத்தை வச்சு என்ன செய்ய போறோம்? நாலு பேர் சம்பாதிச்சு பண்ணாம போனாம இருந்தோமா அப்படி கொடுத்த உணர்வு எங்க அண்ணன் குமார் தேவர் முகத்தெல்லாம் பார்த்தேன். ரொம்ப நன்றி அண்ணன். நீங்க எதிர்பார்த்தோட அண்ணன் அதிகமாக செய்வாரு. நானும் அண்ணன் சொல்லியிருக்கேன், இந்த மரவழியை வேக்கிற அளவுக்கு பெரிய ஒரு நிகழ்ச்சியை, கோல்பட்டியை வேக்கிற அளவுக்கு பெரிய நிகழ்ச்சி எங்க அண்ணன் குமாரன் கொண்டு வந்துருவாரு. என்ன செய்யணுமோ நீங்க நினைச்ச கோரிக்கையோட அதிகமான இது செய்யக்கூடியவர். கண்டிப்பா இந்த பூமாரியம்மன் திருவிழா அடுத்த வாரம் சீரோட சிறப்பான கும்பாபிஷேகம் நடைபெறும். அதுக்கு அண்ணன் குமாரன் ஒத்துழைப்போட சீரோட சிறப்பு நடைபெறும். நன்றி, வணக்கம். இருக்கும் எங்கள் அண்ணன் மாவீரன் நெல்லை நாயகன் ஏழையின் ஒருவன் குமார் தேவர் அவர்களுக்கு எங்களது மரவழி சார்பாக, மரவழி பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாராரு குமாராரு வாராரையா வாராரு தேவர் மகன் வாராரு.
இவ்வளவு எங்கள் அன்பு அண்ணன் மீண்டும் மக்களுடைய சின்ன உரையாடல் என்று அன்புரை கேட்டுக்கிறார். ஒரு நிமிஷம் அண்ணன் ஒரு சிறு உரையாற்றுவார்கள். அந்த அன்பு அண்ணன் சிறு நேரம் உரையாற்றுவார். சிறு மீண்டும் ஒரு தடவை விட மக்களை பகிரணும் சொல்லி பேச போறாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அம்மாவை பா அம்மாவை நான் உங்களுடைய எதிர்பார்ப்பு, வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க மக்களுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய எதிர்பார்ப்பு, நான் உங்களுடைய எதிர்பார்ப்பு. வேலை நடக்கும், நான் வந்துட்டு இல்லை ஆரம்பிச்சிருவேன். அதுல வந்து நீங்க யோசிக்கவே வேண்டாம். நீங்க யோசிக்கிறதே வேஸ்ட்டு, ஃபீல் பண்றது யோசிச்சுட்டு ஐயோ அப்படியா இப்படியாலாம் கிடையாது, இப்படியே நடக்கும். அது அன்னைக்கு சொல்லிட்டு போன வந்துருச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், அது தன்னால் நடந்துரும். அதை பற்றி கவலையப்படாதீங்க. நீங்கள் கவலைப்படவே கூடாது, சிரிக்கணும். நீங்கள்லாம் சிரிச்சிட்டு தான் ஜாலியாக போயிட்டு இருக்கோம் வேலை, சரியா? அங்கே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை விட்டு நான் தாண்டி வந்ததே அது பெரிய ஒரு பாக்கியம். வரவே முடியாத உங்கள் கூட இருக்க ஊரில் இருக்க அஞ்சு பேர் வந்திருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க தெரியும். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. வேலை முடிஞ்சிச்சு, வேலை நடந்துருச்சு. அது நடக்கிறதுக்குள்ள வேலைக்கு தான் வந்திருக்கோம், கண்டிப்பாக நடக்கும்.
அதில் மனசில் வச்சுக்கோ, அரசியல்வாதி கிடையாது, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோ. அது இன்னொரு விஷயம் நிறைய சொல்லணும்னு பார்த்தேன். எத்தனையோ அக்கா தங்கச்சிமார்களுக்கெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கேன். நான் அந்த பொண்ணுக்கு இதை செஞ்சேன்னு சொல்லி அந்த பொண்ணை என் பக்கத்தில் வச்சு ஃபோட்டோ எடுத்து வலைதளத்தில் போட முடியாது. எத்தனையோ பொண்ணுங்களுக்கு கட்டில் பீரோவில் கல்யாணம் முடிச்சு வச்சுருப்போம். இந்த பொண்ணுக்கு நான் தான் கல்யாணம் முடிச்சேன்னு அந்த ஃபோட்டோ எடுத்து போய் இது வலைதளத்தில் போட முடியாது. நம்ம புரோட்டா கேஸ் கிடையாது. நம்ம கூட பிறந்தவளாக இருந்தால் அதை செய்ய மாட்டோம்ல, அதே மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கேன். ஒரு நாள் எல்லாரும் ஆஃபீஸ் வாங்க, அது ஒரு பெரிய சன்னிதானம், வாங்க. நான் செய்யலைனாலும் நீங்கள் நினச்சது நடக்கும். அப்படி ஒரு ஆஃபீஸு. ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வராங்க எத்தனை பேர் போகிறாங்கன்றதுல அது எனக்கே தெரியாது. என் ஆஃபீஸ்ன்னு சொல்லக்கூடாது, எல்லாம் உங்கள் ஆஃபீஸ். கண்டிப்பாக வாங்க. சரி, டைம் ஆயிடுச்சு. நான் எல்லாத்தையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இதை அமைச்சு இந்த தம்பிலாம் வந்து மெயின் ரோட்டில் வெயிட் பண்ணது, அதில் ஏன் தம்பி ஏன் அண்ணன் தம்பி எனக்காக வெயிட் பண்ணது, அவங்களுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். அந்த காலம் வரும், நேரம் வரும், காத்திருங்க. கண்டிப்பாக நான் ஒரு நல்ல வாய்ப்புக்கு, நான் எந்த தொகுதியிலேருந்து நாங்குநேரி தொகுதியில் எம்எல்ஏ ஆனாலும் மறவர் குலம் என்னோட கண்ணில் முன்னாடி நிற்கும், மனசில் வச்சுக்கிங்க. நான் கோவில்பட்டி வந்து என்னுடைய குலதெய்வமாக நினைப்பேன். நான் எந்த தொகுதியில் இல்லை, அமெரிக்காவில் எம்எல்ஏவாக இருந்தாலும் கோவில் மறவர் கோவில் என்னுடைய குலதெய்வமாக நினைப்பேன். சரியா? கண்டிப்பா. நன்றி. ஜெய்ஹிந்த்.
தென்னாட்டு சிங்கம் டாக்டர் குமார் தேவர் வாராரு. தென்னாட்டு சிங்கம் டாக்டர் குமார் தேவர் வாராரு. தொட்டிக்கார விலை மண்ணின் சொக்க தங்கம் வாராரு. தொட்டிக்கார விலை மண்ணின் சொக்க தங்கம் வாராரு. மந்திரத்தேவர் மகன் என்று மன்னவரா வாராரு. மந்திரத்தேவர் மகன் என்று மன்னவரா வாராரு. ராணியம்மா பெற்றெடுத்த ராஜியம்மா வாராரு. ராணியம்மா பெற்றெடுத்த ராஜியம்மா வாராரு. வாராரையா வாராரு குமார் தேவர் வாராரு. வாராரையா வாராரு குமார் தேவர் வாராரு. வாராரையா வாராரு தேவர் மகன் வாராரு. வாராரையா வாராரு சிங்கம் போல வாராரு. இளைஞ கதிர் அழக போல சிரிச்சுதானே வாராரு. இளைஞ கதிர் அழக போல சிரிச்சுதானே வாராரு. வீரம் விளைஞ்ச நெல்லை மண்ணின் வீரனாக வாராரு. வீரம் விளைஞ்ச நெல்லை மண்ணின் வீரனாக வாராரு. ஏழைகளின் ஒருவனாக எங்க அண்ணன் வாராரு.
Hello mic setting, hello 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 mic setting. அண்ணன் நெல்லையின் சிங்கம்.
இருபத்தஞ்சாயிரம் பிரைஸ் நன்கொடையாக வழங்கியிருக்கிறார். அடுத்த நடைபெற நிகழ்ச்சி அனைத்துக்கும் உங்களுக்கு பணம் அமைக்க கொண்டிருக்கிறார். இப்போ இருபத்தஞ்சாயிரம் நன்கொடை கொடுத்திருக்கிறார் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிங்கம் போல வராரு. ஆறு பங்கு நாட்டார் வம்ச பெருமையுள்ள மருமகனே, ஆறு பங்கு நாட்டார் வம்ச பெருமையுள்ள மருமகனே.